இந்த இடைக்கால கல்வி என்கின்ற இந்த விடயம் வந்து எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் தொடர்ச்சியாக அதை செய்கிறதாக உறுதிப்படுத்தியிருக்கிறீர்கள்? எவ்வளவு காலத்தும் அதனுடைய தேவை இருக்கின்றது? எப்படியான ஒத்துழைப்பு அங்கே உங்களுக்கு கிடைக்கின்றது? இந்த இடைக்கால கல்வியை ஆரம்பித்ததில் எப்படியான ஒத்துழைப்பு பெற்றோர்களிடம் இருக்கின்றது, பிள்ளைகளிடம் எப்படியான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது? குறிப்பாக பல ஆசிரியர்கள் வந்து இந்த பிள்ளைகளுடைய அங்கத்துவத்தை நீக்கியதில் பல ஆசிரியர்கள் வந்து அதற்கு முரணாக இது பிழை என்று சொல்லி வெளியே நின்றிருந்தார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கின்றது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, நிச்சயமாக இங்கே ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே <clears throat> மன்னிக்க வேண்டும், எதுவுமே எங்களால் சாதிக்க முடியாது. நீங்கள் சொல்லுகின்ற அந்த விடயத்திலே இந்த அங்கத்துவம் பறிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய அங்கத்துவம் மீள வழங்கப்பட வேண்டும் என்று ஆசிரியர்களும் நியாய போராட்டத்திற்கு கை கொடுத்திருந்தார்கள். அதாவது அவர்களை, ஆசிரியர்களை பொறுத்தவரை தாங்கள் மொழிக்கல்வி கற்பிக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு அநியாயம் நடந்தாலும் கூட அந்த பிள்ளைக்கான நீதி போராட்டத்திலே அவர்கள் பங்கேற்க வேண்டியது என்பது அவர்களுடைய தார்மீக கடமை என்பதிலே அவர்கள் தெளிவாகவே இருக்கின்றார்கள். இந்த வகையில் 20 ஆசிரியர்கள் ரொம்மன் வளாகத்திலே கல்வி கற்பித்த 20 ஆசிரியர்கள், சுமார் 30 ஆண்டுகளிலிருந்து 8 ஆண்டுகள் வரை கற்பித்தல் அனுபவம் உள்ள ஆசிரியர்கள், இந்த 20 பேரும் அனுபவம் உள்ளவர்கள். அவர்கள் இந்த பிள்ளைகளுடைய அங்கத்துவம் மீண்டும் வழங்கப்பட வேண்டும், அதுவரை தாங்களும் கற்பித்தல் செயற்பாடுகளை புறக்கணிக்கின்றோம் என்று அவர்களும் பிள்ளைகளுடைய தார்மீக ஆதரவுக்கு கை கொடுத்தார்கள். அந்த ஆசிரியர்களை காவல்துறையை வைத்து வளாகத்திற்குள் நுழைய முடியாதவாறு ரொம்மன் வளாகத்தினுடைய காலாவதியாகி போன இடைக்கால நிர்வாகம் தடுத்திருந்தது. சென்ற 22ஆம் தேதி அந்த விடயம் நடந்திருந்தது. அப்ப வளாகத்திற்குள் செல்ல முடியாமல் தடுக்கப்பட்ட இந்த ஆசிரியர்கள் என்பது அவர்களுடைய கருத்து எவ்வாறு இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், அவர்களுடைய அறிக்கை ஒன்றும் வெளிவந்திருக்கிறது. அவர்கள் இந்த சமூகத்திற்கு தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். அதிலே வந்து அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள், இந்த 23 பிள்ளைகளுடைய அங்கத்துவமும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் மீள வழங்கப்பட வேண்டும். அதே வேளையிலே தங்களை அவமதித்த ரொம்மன் வளாகத்தினுடைய காலாவதிய இடைக்கால நிர்வாகம் இந்த நடைபெற்ற விடயங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும். அதோடு சனநாயக நடைமுறைகள் திரும்ப நிர்வாகங்களில் வர வேண்டும் என்கின்ற விஷயங்களை உள்ளடக்கி அவருடைய அறிக்கை இருந்தது. அதுவரை அவர்கள் அந்த வளாகத்திற்குள் மீண்டும் சென்று கற்பித்த செயற்பாடுகளில் ஈடுபட தயாரில்லை என்பதை தெளிவாக இந்த சமூகத்திற்கு ஒரு அறிக்கை மூலம் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அந்த ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்போடு தான் நேற்றைய அந்த தற்காலிக கற்பித்தல் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. நான் ஏற்கனவே சொன்னதை போல 8 ஆண்டுகளிலிருந்து 30 ஆண்டுகள் வரை அனுபவம் உள்ள ஆசிரியர்கள், அதில் பலர் வந்து துறைசார் ஆசிரியர்கள், தாயகத்தில் வாழ்ந்த காலப்பகுதியிலே துறைசார் ஆசிரியர்களாக கடமையாற்றியவர்கள். அந்த அனுபவத்தை வைத்து இங்கே தங்களுடைய அனுபவத்தை இன்னும் அபிவிருத்தி செய்து கொண்டு அவர்கள் துறைசார் ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர்களுடைய, அந்த 20 ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்போடு நேற்றைய தினம் நாங்கள் இந்த தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடுகளை தொடங்கி இருக்கிறோம்.
எவ்வளவு காலம் இந்த தற்காலிக ஏற்பாடுகள் தொடர இருக்கின்றது?
நல்ல கேள்வி இது. இதற்கு உறுதியான விடை சொல்ல முடியாது ஜெயமிலா. என்னென்று சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்பது இந்த சமூகத்தினுடைய கோரிக்கை. தனியே இப்பொழுது இந்த பிரச்சனை பெற்றோர்களிடம், குறிப்பிட்ட பெற்றோர்களிடம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. இந்த பிரச்சனை இப்பொழுது சமூகத்தின் முன் கொண்டு வந்து சமூக பிரச்சனையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த பிரச்சனை தனியே ரொம்மன் வளாகத்தை மட்டும் சுற்றி கொண்டிருந்த பிரச்சனை அந்த வளாகத்தை விட்டு வெளியே இப்பொழுது அரசியல் மட்டங்களுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, குறுகிய வட்டத்துக்குள் அடக்கிவிட முடியாது. இது பரந்துபட்ட ஒரு சமூக பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இந்த சமூகத்தினுடைய கோரிக்கை இந்த Norway அன்னை பூபதி தமிழ்கலை கூடம் என்ற நிறுவனத்தினுடைய சர்ச்சைக்குரிய வளாக நிர்வாகங்களிலும் அதே வேளையிலே இந்த வளாகங்களை ஒன்றிணைத்து செயற்படக்கூடிய தலைமை நிர்வாகத்திலும் அன்னை தலைவர் நிர்வாகம், இரண்டு விதமான நிர்வாகங்கள் இருக்கின்றன. Norway முழுக்க கிளைவரப்பி இருக்கக்கூடிய 17 வளாகங்கள், இப்பொழுது புதிதாக ஒரு வளாகம் தொடங்கப்பட்டிருப்பதாக சொல்லுகின்றார்கள் இணையவழி கல்வி மூலம். அது 18வது வளாகமாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அன்னை பூபதி நிறுவனத்தில் உத்தியோகபூர்வமாக பொதுமக்களுக்கு இந்த 18வது வளாகம் தொடர்பான எந்த அறிவித்தலும் இதுவரை வரவில்லை. அதனால் நான் 17 வளாகங்கள் என்று நான் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த 17 வளாகங்களுக்கும் தனித்தனி நிர்வாகங்கள் இருக்கின்றன. இந்த 17 வளாகங்களுடைய நிர்வாகங்களை ஒன்றிணைத்து செயற்படக்கூடிய விதமாக அன்னை தலைமை நிர்வாகம் இருக்கிறது. இந்த கடந்த 15 வருடங்களாக தனி ஒரே ஒருவர் அன்னை தலைமை நிர்வாகத்தினுடைய நிர்வாக இணைப்பாளராக இருந்து நீண்ட காலம் அவர் பதவியில் இருந்ததால் என்னவோ நிறைய சனநாயக வழிமுறையிலிருந்து வழுவி அவர் ஒரு சர்வாதிகார நடைமுறைக்கு சென்றிருப்பதுதான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம். அதனால் இந்த நிர்வாகம் மாற வேண்டும். தலைமை நிர்வாகத்திலும் சர்ச்சைக்குரியவர்கள் மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதே போல் சர்ச்சைக்குரிய வளாக நிர்வாகங்களிலும் மாற்ற, சர்ச்சைக்குரியன்னு நான் சொல்லுவது சனநாயக நடைமுறைகளை மீறி சர்வாதிகார தனிமனித அதிகாரங்களை முன்னிலைப்படுத்தி அங்கே நிர்வாகங்கள் நடப்பது. அதே போல் அந்தந்த நிர்வாகங்களிலே ஆசிரியர்களை மதிக்காத தன்மை, பெற்றோர்களை மதிக்காத தன்மை, மாணவர்களை எடுத்தெறிந்து நடப்பது, அது போன்ற விடயங்களிலே கவனம் செலுத்துகிற நிர்வாகங்கள் அந்த நடைமுறைகளை மாற்றி எல்லோரையும் ஒன்றிணைத்து செல்லக்கூடிய நியாயமான சனநாயக நடைமுறையான நிர்வாக ரீதி, நிர்வாக முறைமைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த அன்னை பூபதி தமிழ்கலை இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனையில் எங்களுடைய முதன்மையான கோரிக்கை, சமூகத்தினுடைய முதன்மையான கோரிக்கை, அங்கத்துவம் பறிக்கப்பட்ட 23 பிள்ளைகளுடைய அங்கத்துவம் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் மீள வழங்கப்பட வேண்டும். அதே நேரம் அன்னை நிர்வாகங்களிலே சர்ச்சைக்குரிய வளாக நிர்வாகங்கள், தலைமை நிர்வாகத்திலே மாற்றங்கள் ஏற்பட்டு மீண்டும் அவை சனநாயக வழி நடைமுறைக்கு திரும்பும் வரை அந்த அன்னை பூபதி தமிழ்கலை கூட கட்டமைப்பினுடைய செயற்பாடுகள் எதிலுமே நாங்கள் பங்கெடுப்பதில்லை என்பதுதான் இப்பொழுதுள்ள நிலைப்பாடு, இந்த சமூகத்தினுடைய நிலைப்பாடு. இந்த நிலை வரும் வரை நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த 23 பிள்ளைகளுடைய அங்கத்துவம் மீள வழங்கப்பட வேண்டும் நிபந்தனைகள் இல்லாமல். அதே போல் நிர்வாகங்களிலே நிர்வாக மாற்றங்கள் ஏற்படுவதோடு சனநாயக நடைமுறைகள் மீண்டும் கொண்டு வரப்படும் வரை நாங்கள் தற்காலிகமாக இந்த கற்பித்தல் செயற்பாடுகளை வேறு இடத்தை செய்கிறோம். இருந்தாலும் நாங்கள் தற்காலிகமாக இந்த கற்பித்தல் செயற்பாடை வேறு இடத்துல செய்தாலும் கூட நாங்கள் இப்பொழுதும் அன்னை நிறுவனத்தினுடைய மாணவர்கள் தான். எங்களுடைய தாய் வீடு அன்னை நிறுவனம் தான். ஒரு சிறிய உதாரணம் மூலம் இதை நான் விளங்கப்படுத்த முயற்சிக்கின்றேன். நாங்கள் எல்லோருமே சேர்ந்து ஒரு வீடு கட்டினோம் ஜெயமிலா. உங்களுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. நீங்களும் ஒரு பெற்றோராக அந்த நேரம் உங்களுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது.
நிச்சயமாக.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பமும் 5000 குரோனர்கள் முதல் போட்டு பிறகு வங்கி கடன் எடுத்து அந்த கட்டடத்தை வாங்கி ரொம்மன் வளாகத்தை நாங்கள் உருவாக்கினோம். அது எங்களுடைய வீடு, பொதுமக்களுடைய சமூகத்தினுடைய சொந்த வீடு.
உண்மை. நீங்கள் சொல்வது போல அந்த வீடை உருவாக்குகின்ற போது உண்மையிலேயே அங்கு பிள்ளைகளை விட்ட ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் வந்து அவ்வளவு சந்தோஷம். ஏனென்று சொன்னால் குறிப்பாக இந்த Norway மண்ணில் பார்த்தோம் என்று சொன்னால் இது போன்ற ஒரு பாடசாலையோ எங்களுடைய தமிழ் மக்களை போன்ற ஒரு பாடசாலையோ இவ்வளவு பிள்ளைகளை சேர்த்த ஒரு பாடசாலை என்கின்ற தமிழ் கல்விக்கான ஒரு பாடசாலை, தமிழ் கலைக்கான ஒரு பாடசாலை என்பது இல்லை. ஆகவே எங்களுக்காக ஒரு தனி பாடசாலை வருகின்ற போது அவ்வளவு ஒரு சந்தோஷமாக எல்லாருமே மனம் உவந்துதான் அந்த பாடசாலைக்கான கட்டடத்தை வாங்குவதற்கு நிதியினை கொடுத்தோம் என்பதையும் இந்த நேரத்தில்
நிச்சயமாக நாங்கள் எல்லோருமே சேர்ந்து ஒரு வீட்டை வாங்கினோம். அதை வீட்டை வடிவாக நாங்கள் கொஞ்ச காலம் பராமரித்தோம். இப்பொழுது அந்த வீட்டிலே பாம்பு புற்றெடுத்திருக்கிறது, கரையான்களும் புற்றெடுத்திருக்கின்றன. அதனால் அந்த வீட்டை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வீட்டை சுத்தம் செய்யும் வரை நாங்கள் வாடகை வீட்டுக்கு சென்றிருக்கின்றோம். அவ்வளவுதான் விஷயம். எப்பொழுது எங்களுடைய சொந்த வீடு சுத்தம் செய்யப்பட்டு இந்த பாம்பு புற்று அகற்றப்பட்டு பாம்பும் அகற்றப்பட்டு கரையான்களும் அகற்றப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு புனரமைக்கப்படுகின்றதோ அப்பொழுது மீண்டும் நாங்கள் சொந்த வீட்டுக்கே திரும்பி விடுவோம். இதுதான் இன்று இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் எந்த விதமான மாற்று கருத்தும் இந்த சமூகத்திற்கு இருக்க முடியாது என்பது இந்த சமூகத்தினோட அங்கமாக இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு உறுதியான நம்பிக்கை.
இதை விட விளக்கம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். <laughs> அனைவருக்குமே புரிந்திருக்கும். நன்றி.